சரின்னு சொல்லிட்டு சத்தமாக இருக்குதுல்ல நிச்சயத்தை செமஸமாக தான் இருக்குது சார் ஆனால் முன்பல் இல்லாமல் நீ சிரிச்சால் ரொம்ப கேபலமாக இருக்காரு சரி கேட்காது கேமரா ஆஃப் அடிக்க செஞ்சிருவேன் என்ன கை கொஞ்சம் லீஸ் வந்திங்க அவ்வளோதான் சார் வீட்டுக்கு வந்த கிஷ்டன் எப்படியா சார் நடந்துப்பீங்க வேதானோ ஓ இல்லைன்னு சார் எதுக்கு சார்ன்றான ஒரு கதை சொல்லிட்டு போகலாங்க வந்தோம் சார் சொந்த கதை சார் கொண்ட மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் ஒரே கதை தானே நான் கீழே இருந்தேன் தெருநாயா இருந்தேன் இது செஞ்சு பெரிய ஆள் ஆயிட்டேன் இன்னைக்கே பத்து கோடி ரூபாய் கொடுத்து இந்த தொழில விட்டுருனா காசு வேண்டாம்னு போயிடுவேன் ஆனா வீட்டுக்கு போய் இந்த காசு கிட்ட எப்படி போடுங்களான்னு திட்டம் போடுவேன் அதுதான் அதே பத்து கோடியை ஓங்காயில கொடுத்து என்னை விட்டு சார் சொன்னா விட்டு சார் நீ என்ன வீட்டுக்கு போக சொல்லிட்டு எப்படி என்கவுண்ட்ல போகலான்னு பிளான் பண்ணுவேன் அதானே சார் நீ குட் வாங்க ஆனா எப்படி பார்த்தாலும் நீங்க நானும் ஒண்ணு தானே சார் வாழ் இருக்கிறதுனால எலியும் பூனியும் ஒன்னா மேடம் சார் வீட்டில் எலி தொலை இருக்கிறதா சார் பூனைக்கு மவுசு ஆனா அந்த எலி பூனைக்கு பயந்து பொரியல் வந்து மாட்டிக்கிச்சு எந்த எலியாவது பொரியல் வந்து தன்னால மாட்டுமா சார் அது சரி சாதாரண எலியாது பதினாறு கொலை பண்ண பிரிச்சாலியாச்சு நீ மட்டும் என்ன சாதாரண பூனியா சார் பதினஞ்சு என்கவுண்டர் பண்ண போலீஸ் புனியாச்சே பதினெட்டு சார் இந்த சரி சார் உண்மைய பதினெட்டு குல பதினாறு கோல கன்வீன்ஸா கிரிமினல் போலீஸ் நான் கோட்டுக்கு இந்த பக்கம் நீ அந்த பக்கம் சரி சார் ஒத்துக்கிறேன் நான் கெட்டவன் தான் நீ நல்லவன் தான் ஆனா உன்னை நல்லவன் காட்டிக்கிறது கெட்டவன் தேவையில்லை சார் கெட்டவன் கதை கேளு சார் கேட்கறது நல்லாயிருக்கும் சுவாரஸ்யமாக இருக்கும் நிறைய ட்ஸ்டன் தான் இருக்கும் சொல்றேன் கேளு